வணக்கம், உங்கள் Sakthiamma. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடி ஒன்று பிறக்க போகுது. ஆடி ஒன்றுக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம குலதெய்வம், நம்ம கும்பிடுற சாமி கஷ்டன்னா நம்மளாட்ட யாராவது சொ கஷ்டம்னு சொல்லி எழுத சாமி அங்கே போயிடும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா ஆடி ஒன்று அன்னைக்கு விடியகாலம் பிரம்ம முகூர்த்தத்தில் அம்மனுக்கு ரொம்ப இஷ்டமானது வேப்பந்தழை, சரிங்களா? அந்த வேப்பந்தழை ஒரு கொத்து வாங்கிட்டு வந்து நம்ம வாசப்படியில் கட்டி விட்டுறணும். கட்டி விட்டு தீபம் ஏற்றி கற்பூரம் ஊதுபத்தி சாம்பிராணியெல்லாம் போட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டுறணும். கும்பிடும்போது குலதெய்வத்தையும் சேர்த்தி கும்பிட்டோம்னா நம்மளோட குலதெய்வமும் அம்மனும் நம்மளையே நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னுட்டு எந்த நேரம் நம்ம கஷ்டம்னு சொன்னாலும் உடனே ஓடோடி வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. அதனால் ஆடி ஒன்று அன்னைக்கு மறக்காமல் இந்த வேலையை செஞ்சுருங்க. வேப்பந்தழை வாங்கி வாசப்படியில் கட்டிட்டு அம்மன் கும்பிடுறவங்க வீட்டில் கொஞ்சம் வச்சு வேப்பந்தழையை வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. இந்த ஆடி மாதம் நம்ம நிறைய சிறப்புகள் இருக்குது. ஒவ்வொரு வீடியோவை பார்க்கலாம், சரிங்களா? ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.